ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆயிஷா. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஒரு சொந்தமாக இடம் வாங்கணும் அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு ஒரு பெரிய கனவாகவே இருந்திருக்கு. ஒரு சொந்தமாக ஒரு இடம் வாங்கி அதில் ஒரு வீடு கட்டி நம்ம ஒரு ஃபேமிலியாக வந்து முன்னேறணும் அப்படிங்கிறது பலருடைய கனவாகவே இருந்திருக்கு. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக அரசு ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. சொந்தமாக நிலம் வாங்குறதுக்கு ரூபாய் 5 லட்சம் வரைக்கும் மானிய கடன் வந்து வழங்குறாங்களாமா. தமிழக அரசுடைய அறிவிப்பு வந்து வெளியிட்டாச்சு. ஸோ அதனால் நீங்கள் வந்து விண்ணப்பிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ யாரெல்லாம் இதில் விண்ணப்பிக்கலாம், இதுக்கான தகுதிகள் என்ன அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் இந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர தகவல் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். இப்போ நம்ம தமிழக அரசு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நிலம் இல்லாத ஏழை எளிய விவசாய தொழிலாளர்களுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா சொந்தமாக நிலம் வாங்குறதுக்கு ரூபாய் 5 லட்சம் வரைக்குமே வந்து வழங்குறாங்களாமா. இந்த திட்டத்திற்கு அறிவிப்பு வெளியாயிடுச்சு. ஸோ அதனால் நீங்கள் உடனே வந்து விண்ணப்பிக்க ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது போல் பலவிதமான நலத்திட்டங்களை பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக அரசு வந்து செயல்படுத்திட்டு வராங்க. இந்த திட்டத்துக்கு வந்து ஒரு சில நிபந்தனைகளையுமே தமிழக அரசு தரப்பிலிருந்து வந்து விதிச்சிருக்காங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்க தகுதியானவங்க அப்படிங்கிறத பற்றியும், அதே போல் யாருக்கெல்லாம் நம்ம தமிழ்நாடு அரசு வந்து 5 லட்சம் ரூபாய் நிதியுதவி கொடுக்குது அப்படிங்கிறத பற்றியும் ஒரு சில முக்கியமான தகவல்களை இந்த வீடியோக்குள்ளே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த தாட்கோ மூலயமா தான் நீங்கள் என்ன பண்ணணும்னா மானியத்துக்கு வந்து நிலம் வாங்க நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரீசன்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா நம்ம திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஸோ தாட்கோ மூலமாக ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களின் பொருளாதார மேம்பாட்டு திட்டத்தின் கீழே பார்த்தீங்கன்னா நிலமற்ற விவசாய தொழிலாளர்களுக்கு நன்னிலம் மகளிர் நில உடைமை திட்டத்தின் கீழே பார்த்தீங்கன்னா 5 லட்சம் ரூபாய் வந்து மானியத்தோட பெற்று நீங்கள் வந்து பயன்பெறலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து எங்கே வந்து நம்ம வந்து Apply பண்ணலாம், இந்த 5 லட்சம் ரூபாயை வந்து மானியத்தோட நம்ம வாங்கணும் அப்படின்னா ஒரு நிலம் வாங்குறதுக்கு எங்கே வந்து Apply பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து யாருடைய மேம்பாட்டுக்காக இதை வந்து பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களுடைய பொருளாதார மேம்பாட்டை கொண்டு வரணுங்கிறதுக்காக தான் இந்த ஒரு ஸ்கீம் வந்து அவங்க ரன் பண்ணிட்டு வராங்களாம். இது தொடர்பாக வந்து திருவள்ளூர் மாவட்ட கலெக்டர் வந்து பேசும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, தாட்கோ மூலயமா ஆதி திராவிட மற்றும் பழங்குடியின மக்களின் பொருளாதார மேம்பாட்டு திட்டத்தின் கீழே பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் நிலத்தின் சந்தை மதிப்பீட்டின்படி திட்ட தொகை வந்து 50%, அதாவது 50% அதிகபட்சமாக 5 லட்சம் வரைக்கும் வந்து மானியம் வந்து விடுவிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து மீட்டிங் அப்போ வந்து பேசியிருக்கிறாரு. ஒரு மாவட்டத்துடைய கலெக்டர் வந்து ஒரு திட்டத்தை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா அது வந்து தமிழக அரசு தரப்பிலேருந்து வரப்பட்ட ஒரு திட்டம் தான், அது எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுக்குமே பொருந்தும் அப்படிங்கிறத நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் இந்த திட்டத்தின் கீழே பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் பயன்பெற விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர் வந்து விவசாயத்தை தொழிலாக கொண்டவராக கண்டிப்பாக வந்து இருக்கணுமா, அதாவது ஒரு விவசாயம் மட்டுமே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து விவசாய கூலி வேலை செய்பவராகவும் இருக்கலாமா, அதாவது ஒன்று விவசாயம் செய்கிறவங்களா இருக்கணும், இல்லைனா விவசாய கூலியாக இருக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரரோ அல்லது அவரது குடும்பத்தினரோ ஆல்ரெடி தாட்கோ திட்டத்தின் கீழே வந்து எந்த விதமான மானியமும் இது வரைக்கும் வந்து வாங்கியிருக்க கூடாது அப்படிங்கிற பட்சத்தில் தான் அந்த விண்ணப்பதாரர் வந்து எலிஜிபிள் பர்சனாக வந்து எடுத்துக்கொள்ளப்படுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதே போல் இந்த திட்டத்தின் கீழே வந்து நிலம் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்ப ஆண்டு வருமானம் 3 லட்சத்துக்கு மிகாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் எலிஜிபிள் ஆகணும்னா உங்கள் மொத்த குடும்பத்துடைய ஆண்டு வருமானமாக வந்து 3 லட்சத்துக்கு மேலே வந்து இருக்கக்கூடாது. ஓகேவா? அது ஒன்று சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஆதி திராவிட இனத்தை சேர்ந்த மகளிருக்கு முன்னுரிமை வந்து அளிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு ஆதி திராவிடர் கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணாக இருந்தால் அந்த பெண்ணுக்கு வந்து இந்த இடத்துல வந்து முன்னுரிமை வந்து அளிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து மகளிர் அல்லாத குடும்பங்களில் கணவர் அல்லது மகன்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு குடும்பத்தில் மகன்களோ அதாவது மனைவியோ மகள்களோ இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுடைய கணவனுக்கோ அல்லது மகன்களுக்கோ வந்து இந்த லோன் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இதில் விண்ணப்பிக்கக்கூடிய விண்ணப்பதாரருடைய வயது, அதாவது அவங்களுடைய ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 18 வயசுலேருந்து 55 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த திட்டத்தின் கீழே நம்ம ஒரு நிலம் வாங்குறோம் அப்படின்னா அந்த நிலம் வாங்கக்கூடிய, அதாவது அந்த விற்பனையாளர் இருக்காங்க இல்லையா, நம்ம நிலம் யாருக்கிட்டேருந்து வாங்குறோமோ அவங்க வந்து ஆதி திராவிட இனத்தையோ அல்லது பழங்குடியினர் இனத்தையோ ரெண்டையுமே இல்லாத பிற இனத்தை சேர்ந்தவராக மட்டும்தான் வந்து இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த திட்டத்தின் கீழே அதிகபட்சமாக வந்து 2.5 ஏக்கர் நஞ்சை நிலம் அல்லது வந்து 5 ஏக்கர் புஞ்சை நிலம் நீங்கள் வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விருப்பமுள்ள ஆதி திராவிடர் பயனாளிகள் நீங்கள் யாராவது இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா newscheme.tahdco.com அப்படின்னு ஒரு வெப்சைட் இதோ கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த வெப்சைட்குள்ளார போயிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாவட்ட கலெக்டர் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீம் சம்மந்தமாக போயிட்டு நீங்கள் ஏதாவது ஒரு ப்ரௌசிங் சென்டர்லையோ இல்லை வந்து முக்கியமாக இ-சேவை மையத்துலேயோ நீங்கள் போயிட்டு கண்டிப்பாக வந்து விண்ணப்பிச்சுக்க முடியும். இந்த வெப்சைட்குள்ளார போயிட்டு அவங்களே வந்து உங்களுடைய டாக்குமெண்ட் உங்கள் டீட்டெயில்ஸ்லாம் உள்ளே கொடுத்து வந்து உங்களுக்கு வந்து இதில் வந்து பயன்பெறுமாறு உங்களுக்கு அவங்களே வந்து வழிகாட்டி விடுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நேராக நீங்கள் வந்து தாலுக்காவில் போயிட்டு கேட்கலாம். இல்லைன்னா கலெக்டர் ஆஃபீஸில் போயிட்டு இது மாதிரி ஒரு ஸ்கீம் இருக்குல்ல, இந்த தாட்கோ லோனில் நான் வந்து எலிஜிபிள் பண்ணிக்கணும், நான் ஒரு ஆதி திராவிடர் பழங்குடியினத்தை சேர்ந்த ஒரு பர்சன், ஸோ எனக்கு இதில் எலிஜிபிலேஷன் இருக்குது, ஸோ அதனால் இதை நான் எலிஜிபிள் பண்ணிக்கணும்னு நீங்கள் ஒரு கலெக்டர் ஆஃபீஸில் போய் நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய இ-சேவை மையத்திலேயே நீங்கள் இதை வந்து அப்ளை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். ஸோ இதுக்கு என்னென்னலாம் தேவைப்படும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து டீட்டெயில்ஸ்லாம் அவங்களே வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. ஸோ அதனால் இப்படி ஒரு ஸ்கீம் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இதை நீங்கள் கலெக்டர் ஆஃபீஸில் விசாரிச்சுட்டு நீங்கள் இதை எப்படி பண்ணணுமோ அது மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த வெப்சைட்குள்ளார போயிட்டு நீங்கள் சர்ச் பண்ணீங்கன்னா கூட இந்த வெப்சைட் உள்ளார உங்களுக்கு என்னென்னலாம் இதுக்கு தேவைப்படும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வெப்சைட்டில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அது மூலியமாகவும் நீங்கள் வந்து பயனடைஞ்சிக்கலாம். ஓகே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை டச் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்ம போடக்கூடிய வீடியோ எல்லாம் உங்களை வந்து சேரும். Okay, thank you, bye bye.